எப்படி அவங்க விவசாயம் உங்கள் காலத்தில்?
எங்கள் காலத்தில் தற்சார்பில் வாழ்ந்தோம் சாமி. எங்கள் காலத்தில் மாட்டிலே கவலை ஓட்டுவோம், மாட்டு எரு உழுவோம்.
ஆ ஆ ஆ
அந்த மாட்டினுடைய சாணம் தொழு உரமாக போட்டு அதிலே பயிர் வச்சு நம்ம தற்சார்பில் வாழ்ந்தோம்.
ஆ
ஒரு சந்தையில் எதுவும் வாங்க மாட்டோம். உப்பு மிளகா, உப்பு இந்த மண்ணெண்ணெய் தான் வாங்குவோம். மற்றது எல்லாமே நம்ம நிலத்திலே பயிரிட்டு அந்த மாடு கர கறவல் மாடு ஒரு மாடு இருக்கும், ஒரு முருங்கை மரம் இருக்கும்.
ம்
சம்சாரிக்கு ஒரு மாடு ஒரு முருங்கை மரம் வந்தால் நாங்கள் மக்கள் தொகை பத்து பேர் இருப்போம். எங்கள் அப்பா அம்மாவுக்கு நாங்கள் பிறந்தது. இந்த பத்து பேரில் தற்சார்பாக சாப்பாட்டுக்குன்னு கஷ்டம் இல்லாத நாங்கள் பயிர் உரம் போட மாட்டோம், உப்பு போட மாட்டோம், எல்லாமே இயற்கையாக பயிரிட்டு அந்த இயற்கை வேளாண்மை செஞ்சு அந்த வேளாண்மையில் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
ம்
அதனால் அந்த வளம் தானியமெல்லாம் நல்லா சேர்த்து வச்சிருந்து இயற்கையாக எதுவுமே அரிசி பருப்பு வாங்க மாட்டோம்.
ம்
எங்கள் நிலத்துல விளைஞ்சது தான் சாப்பிடுவோம்.
ம்.
அந்த அந்த தற்சார்பு இப்போ இல்லை, எல்லாம் அழிஞ்சிட்டு எல்லாமே மன இதுவாக போட்டு விட்டாங்க. ரெவன்யூ சைடாக நிலமெல்லாம் விளைய நேரமெல்லாம் இதுவாக பிளேட்டாக மாறி போச்சு. காடு அழிக்கப்பட்டுச்சு, ஜல்லி இந்த குவாரிக்கு. அப்புறமா மணல் தூர் வாரிட்டாங்க. நிலத்தடி நீர் மட்டம் அப்போ வந்து பத்தடி பாஞ்சடியிலே இருந்துச்சு கவலை ஓட்டினா. இப்போ வந்து நிலத்தடி நீர் மட்டம் அறுபது அடி எடுத்தாலும் இல்லை ஆயிரம் அடி போட்டாலும் எல்லாம் உறிஞ்சிட்டாங்க. போர் போட்டாலும் இந்த தண்ணி குடிக்க தண்ணி இல்லை, பயிரிட தண்ணி இல்லை, சரியான பருவமழை பெய்யலை. இந்த மழைக்கெல்லாம் காரணம் மரம் இல்லை, மரம்லாம் அழிக்கப்பட்டுச்சு. இந்த மரங்கள்லாம் வச்சு காப்பாற்றினா ப பழையபடி நம்ம வேளாண்மை வளரணும். அந்த வேளாண்மையெல்லாம் மீட்டு எடுக்கணுன்னா நம்ம தமிழ் தேசத்துக்கு மாறணும். மற்றதெல்லாம் கார்பரேட் அரசாக போயிடுச்சு. இந்த தமிழ் தேசத்தை மீட்டு எடுத்தால் தான் நம்மளுக்கு எல்லா உரிமையும் எல்லாமே கிடைக்கும். இந்த மண்ணில் மக்கள் உரிமை, மக்கள் உரிமை வேணும். அந்த மக்கள் உரிமையெல்லாம் இல்லாத போயிடுச்சு. அந்த மக்கள் உரிமை வேணும்னா நம்ம தமிழ் தேசம், அந்த தமிழ் தேசம் மீட்டு எடுக்கணும். அதனால் தமிழ் தேசம்தான் வரணும் சாமி. தமிழ் தேசத்துக்கு பாடுபட்டு தமிழ் தேசம் அரசாக வந்தால் இந்த வளமெல்லாம் மீட்டு எடுக்கலாம். வேளாண்மையில் வந்து திணி திரும்பணும். எல்லாமே வேளாண்மையே மறந்து போட்டாங்க. எல்லாமே குடிக்கார ஆகிட்டு ஐம்பது வயசு நாற்பது வயசுலேயே எல்லாமே மக்கள்லாம் தாய்கிட்ட அந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்தா கூட அந்த ஆயிரம் ரூபாயை எடுத்து அந்த தாய்கிட்ட பிடுங்க போய் அந்த இந்த பார் கடையில் கொடுத்துட்டு குவாட்ரு வந்து அடிச்சிட்டு திணியும் வந்து அந்த தாய்கிட்ட எங்கன்னா ஒரு இரநூறுபா எனக்கு ரொம்ப உடம்பு தட தடப்பாக நரம்பெல்லாம் தளர்ச்சி ஆயிடுச்சு. தினும் அந்த தாய்கிட்ட பக்கத்து வீட்டில் போய் இரநூறுபா வாங்கின்னு அனுப்புகிறோம், கடமை வாங்கி குடிக்கிறோம். வேலைக்கே போகிறதில்ல மக்கள் எல்லாம், வேலைக்கே போகாத எல்லாம் குடிகாராவே ஆக்கிடுச்சு.
இந்த அரசு. அதனால் இதெல்லாம் மீட்டு எடுக்கணும்னா நாம் தமிழ் கட்சி வரணும், தமிழ் தேசம் வளரணும். நாம் தமிழர் கட்சி வந்தால் தான் இதெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். நாம் தமிழ் ஐயா சீமான் வந்தால் தான் இந்த நாம் தமிழ் அரசு வ மீட்டு எடு அது வந்துச்சுன்னா தான் ஆளுமை எல்லா அரசும் நம்ம மீட்டு எடுக்க இது இந்த மண் வளம், வேளாண்மை இதெல்லாம் இயற்கையாக மீட்டு எடுக்க முடியும் நம்ம. இது வரணும் ஐயா. எல்லாம் மக்கள் எல்லாம் திருந்தி நம்ம எல்லாம் ஒன்றா சேரணும். நம்ம மொழி ஒன்றா சேரணும். மொழி பற்று இருக்கணும். மொழி பற்று இல்லாமல் அழிக்கப்பட்டது. அப்புறம் ஸ்கூலில் கூட எல்லாமே மொத்தமே ஆங்கிலம் கலந்துச்சு ஐயா. தமிழ்ன்றதே இல்லை. ஒன்றாவதுலேருந்து ஆரம்பத்துலேருந்தே ஆங்கிலம் கலந்துச்சு. அந்த நாளில் நாங்கள் படிக்கும்போது அஞ்சாவது வரைக்கும் தமிழ் தான் இருக்கும் பயிற்சி மொழியாக. இப்போ ஆங்கிலம் வந்துச்சு ஐயா பயிற்சி மொழியாக. இதெல்லாம் மீட்டு எடுக்கணும்னா தமிழ் தேசம் வரணும். நாம் தமிழ் நம்ம ஐயா சீமான் வந்தால் தான் இதெல்லாம் மீட்டு எடுக்க முடியும். அவருக்காக எல்லாம் மக்கள் மொழி மொழியாட ஒன்றா இணையணும். இந்த உலக தமிழ் மக்களெல்லாம் உலக தமிழ் மக்களெல்லாம் ஒன்று இணைஞ்சு நம்மளுக்கு பாடுபட்டு இதை மீட்டு எடுக்கணும். நம்ம நாட்டை மீட்டு எடுத்தால் தான் நம்ம மொழி மீட்டு எடுக்க முடியும். இல்லைன்னா நான் மொழியிலும் அழிஞ்சு போயிடும். நம்மளுக்குன்னு ஒரு நலன்னு இருக்கிறது இந்த தமிழ்நாடு ஒன்று தான். இந்த நாட்டை விட்டுட்டா நம்மளுக்கு எங்கேயா போய் நம்ம ஒண்ட முடியும்? இந்த நாடு விட்டுட்டு போகணுன்னா தமிழ் தேசம் வரணும். தமிழ் நாம் தமிழர் கட்சி வரணும் ஐயா. அது வந்து ஜெயிச்சு அது ஆளுமையாக வந்தால் தான் இதெல்லாம் மீட்டு எடுக்க முடியும் ஐயா. இந்த ஆளுமை சேனலுக்காக நன்றிங்க ஐயா.